அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் இரநூத்தி அறுபத்தி ஏழு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி இரநூத்தி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஒன்பது முந்நூற்றி இருபத்தி எட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி இருபத்தாறு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தாறு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஆறு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பது நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபத்தஞ்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி மூணு ஐம்பத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பதினொன்று நாற்பத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினொன்று. இதில் ஆறாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி அறுபத்தி ஒன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. நூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தொம்போது எண்பத்தேழு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தொம்போது. நாலு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி நாற்பத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி இருபத்தாறு நாற்பத்தொம்போது. இதில் முதல் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு தான் கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தெட்டு தொள்ளாயிரத்தி பாஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நீங்கள் நம்பர் பாஸ் இருக்குது ஐநூற்றி அறுபத்தொன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு தான் கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு தான் கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தொம்பது எழுநூற்றி எண்பத்தேழு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தொம்போது. நாலு நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது முந்நூற்றி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அறுபத்தஞ்சு ஜீரோ எட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் எட்நூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ எண்பத்தொம்போது. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ எண்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தேழு அறுபத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ஏழு.
ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி பதினாறு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி பதினாறு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தொன்று, நூற்றி தொண்ணூற்றி நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூறு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூறு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தி நாலு டபுள் ஜீரோ. இதில் முதலுக்கு மூணு நம்பர் ஐநூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி அறுபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பது அறுநூற்றி எண்பத்தெட்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி மூணு முந்நூற்றி ஐம்பத்தெட்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பது எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்மளை பாஸ் இருக்குது நானூற்றி எட்டு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி எட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது நானூற்றி எட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எட்டு. ஒன்றாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி பத்து. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு, சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. நூற்றி பத்து பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பத்து பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி மூணு எழுபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தேழு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தெட்டு எழுநூற்றி இருபத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி ஒன்றாந்தேதி கர்னியா அறுநூற்றி எண்பத்தி அஞ்சாவது ரூபா இப்படி வரப்போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது தான் பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ விழுந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி விழுந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி விழுந்து பத்து நாள் ஆச்சு, ஒரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ விழுந்து ஆறு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி விழுந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் சி விழுந்து இருபத்தொரு நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் நண்பா.
மூணாம் நம்பர் ஏ போர்டு ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு ஆறு நாள் ஆச்சு மாதம் பதினாறு. மூணாம் நம்பர் பி போர்டு பத்தொம்பது நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு பதினோரு நாள் ஆச்சுன்னா மாதம் ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. மாதத்தில் பதினாலு நாள் தாண்டி போயிருக்குது. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. நாலாம் நம்பர் ஏ போர்டு ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு, ஒரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து இருபது நாள் ஆச்சு, ஒரு பத்து நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபது நாள் ஆச்சு, ஒரு பத்து நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஆறாம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு நண்பா. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் தாண்டி போயிருக்குது. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு, ஒரு ஏழு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் நண்பா. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து இன்றைக்கி வாங்கி கொடுத்துருக்காங்க. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டு ஒன்பதாம் நம்பர், பி போர்டு ஆறாம் நம்பர், சி போர்டு ஒன்பதாம் நம்பர், அதாவது ஒன்பது ஆறு ஒன்பது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து மூணு நாளாக டபுள்ஸ்லேயே கொடுத்துட்டு வராங்க நண்பா. டபுள்ஸ்ல இங்கே பாருங்கள், ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு, இதில் அஞ்சாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது நூற்றி பத்து, இதில் ஒன்றாம் நம்பர் ஏபி போர்டில் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அது ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்மளுக்கு கூட வின்னிங் வர வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. நம்ம சொன்ன மாதிரியே பெண்டிங் சார்ட் படி வந்து வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து. அடுத்தது ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பதினேழு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு மெத்தட் முறை யூஸ் பண்ணிட்டு வரோம். பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் ஒன்று. இன்றைக்கி பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் பாஸ் ஆகிருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் முறையில் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் ஆறாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஆறாம் நம்பர் வராமல் இருக்குங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா பி போர்டில் மேக்ஸிமம் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், மூணாம் நம்பர். சி போர்டில் மேக்ஸிமம் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், ஏழாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. நன்றி நண்பா.